இப்போ அந்த வெஜினா கிஸ்ஸிங் பண்றதுனால ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா? இல்ல ஏதாவது இது?
உண்டு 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 உண்டு. முதல்ல பெண் உறுப்பை வந்து எப்பவுமே ஒரு பெண் சுத்தமா வச்சுக்கணும்.
கண்டிப்பா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிளீனிங் is important. அந்த
கண்டிப்பாக பாலியல் சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கு மெயின் காரணம் பெண் உறுப்பு.
ஓகே.
அதாவது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பால்வினை நோய் இதுல வந்து பெரும்பாலும் பெண்களுக்கு வெள்ளைப்படுதலே சொல்லிடலாம்.
ம் ம் ஆ, ஒயிட் போறது.
ஒயிட் டிசீஸ், ஒயிட் போகுது.
ஆமா, ஒயிட் போகுது.
இந்த ஒயிட்டோடு இருக்கிற ஒரு
அது ஏன் போகுது அந்த மாதிரி ஒயிட் அந்த
அது பெண்களுக்கு கரச்சூடு, கர்ப்பச்சூடு. அவங்க கர்ப்பப்பையே வந்து ரணமா இருக்கும், புண்ணா இருக்கும், வேக்காடுன்னு சொல்லுவாங்க.
புண்ணா இருக்கு? ஓகே. ஸோ அதுக்கு வந்து அவங்க ஹெல்த் கான்ஷியஸ் பண்ணிட்டே இருக்கணும் எப்பவுமே.
ஹெல்த் கான்சியேஷன் இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெலிவரி ஆகுது பாருங்க. ஒரு 2 குழந்தை இருக்கு, 4 குழந்தை இருக்கு, 3 குழந்தை இருக்குன்றவங்களாம் அவங்க கர்ப்பப்பையுடைய பலம் குறைஞ்சிரும்.
ஆ, ஓகே. இல்ல இது வந்து பிறக்க முன்னாடியே இருக்கும்ல, இந்த பேபி பார்ன் ஆகிற முன்னாடி கூட சம் பேருக்கு அந்த இது இருக்கும்.
ஒரு சில பெண்களுக்கு அதுதான் சொல்றேன், ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் ஆகிறதுக்கு முன்னவே பேபியில கூட இருக்கும். அதாவது 10 வயசு பொண்ணு கூட பார்த்தீங்கன்னா லைட்டாக வெள்ளப்படும்.
ஆ,
12 வயசு 12 13 வயசுல ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் வெள்ளப்படும். அந்த வெள்ளன்றது வந்து கன சூட்டுனால வர்றது.
ஸோ அந்த ஓகே, அதனால அந்த இது போறதுனால ஸோ கிளீனிங் is important.
ஆமா, கிளினிக் வந்து பக்காவா வந்து ஆமா நம்ம அந்த ஸ்மெல் வராத அளவுக்கு பெண் உறுப்பில் வந்து கண்டிப்பா ஸ்மெல் இருக்கக்கூடாது.
அந்த வந்து ஸோ கிஸ்ஸிங் பண்ணும்போது அந்த ஆ ம் ஓகே.
அப்பதான் ஆண் வந்து இன்ட்ரெஸ்டா இருக்க முடியும்.
ம்
ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா அவர் கொஞ்சம் அருவருப்பா தான் வந்து கிஸ் கொடுப்பாரு. நம்ம பொண்டாட்டி கேட்டுட்டாலேன்றதுக்காக போய் கடமைக்கு செய்யறது.
ஆ, ஆமா, ஒரு ஏதோ ஒரு கடமை செஞ்ச மாதிரி இருக்கு.
அதே அந்த இடத்துல சுத்தமா இருந்துச்சு அப்படின்னா, கிளீனிங் இருந்துச்சு அப்படின்னா, இன்ட்ரெஸ்டோட வந்து வாயோட வாய் வச்சு நல்லா உராய்வு ஏற்படுத்தி ரொம்ப வந்து அவர் வந்து அதை சப்பி சாப்பிட்ற அளவுக்கு அவர் வந்து கிஸ் கொடுப்பார்.
ஓகே. ஆ ம்
அது மாதிரி உள்ள ஆண்கள்லாம் இருக்காங்க.
ஓகே ஓகே.